இவ்வளோ நாள் கோமா ஸ்டேஜில் இருந்தாராம். கம்யூனிஸ்ட் மேடைகளுக்குன்னு ஒரு தரம் இருக்கிறது. அது வந்து ஜீவானந்தம் பேசிய மேடை, சங்கரலிங்கனார் பேசிய மேடை, ஐயா நல்லக்கண்ணு பேசிய மேடை. அந்த மேடையில் வந்து கோவன் வந்து ஒரு மூன்றாம் தர பேச்சாளரை போல் சமீபத்தில் பொன்முடி எப்படி பேசினாரோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு பேச்சு. அது தனி விமானத்தில் போகிறாரு. தனி விமானத்தில் ஒரு கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்தில் கலந்து கொள்ள போகிறார். அப்போ வண்டியில் ஒரு லிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி அந்த விமானத்தில் வந்து திரிஷாவையும் கூட்டிகிட்டு போகிறார். அப்போ திமுக தலைவர் பேசுகிறாரு, ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, அமித்ஷா இல்லை எந்த சா வந்தாலும் நாங்கள் கலங்க மாட்டோன்றாரு. உடனே இவர் வந்து சொல்கிறாராம், நான் திரிஷாவோட வந்து கலக்குவேன் அப்படிங்கிறாராம். இது என்ன ஒரு அபாண்டம்! பயில்வான் ரங்கநாதன் கூட இன்னும் அப்படி ஒரு கருத்து சொல்லவே இல்லையே. டாக்டர் காந்தாராவ் கூட அந்த